அன்புக்குரிய தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவ மாணவிகளுக்கும் Devaguru Jothida talk YouTube channel வழியாக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இப்போது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மாசி மாதம் ஒன்னாம் தேதி பிப்ரவரி பதிமூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இரவு ஏழு முப்பது மணிக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இரவு, அதாவது அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து, அதாவது கடகராசியிலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு, அதாவது மிதுன ராசிக்கு ராகு பகவானும், உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து, அதாவது மகர ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், அதாவது தனுசு ராசிக்கு கேது பகவானும் பயிற்சியாக இருக்கிறார்கள். சிம்ம ராசி அன்பர்கள் மகம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், பூரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், உத்திரம் ஒன்னாம் பாதம் ஆகிய இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களில் பிறந்திருந்த தாங்கள் சிம்ம ராசிக்கு உரியவர்கள். எல்லாவற்றையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்கிற மனநிலையை மட்டுமே கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்து போன காலங்கள் சில பல விஷயங்கள் விரயங்களும் சுப விரயங்களும் சில பல விஷயங்கள் கேது பகவான் உங்களுடைய சிம்மராசிக்கு கடந்து போன காலத்தில் ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மகரத்திலிருந்து மிக அற்புதமான பலனை செய்திருப்பார். அதேபோல் இப்பொழுதும் சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்தில் பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய ராகு பகவானால் அதி அற்புதமான நன்மையும் ஏற்பட போகிறது. ஐந்தாம் இடத்தில் இப்பொழுது பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த கேது பகவானால் ஏதாவது துன்பம் தீமை ஏற்படுமா என்றால் சிறு சிறு தீமைகள் ஏற்படும். பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள், புத்திரர்கள் உங்கள் சொல் கேளாமல் இருத்தல், இப்படியான சில சில பிரச்சனைகள் மட்டுமே ஏற்படும். என்றாலும் கூட பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்யக்கூடிய அதி அற்புதமான அந்த யோக பலன் என்பது கேது பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தீய பலன்கள் சற்று குறைந்து மிக நல்ல பலனை ராகு பகவான் செய்து விடுவார். பதினோராம் இடத்தில் பேச்சியாக இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆற்றல் மிக்க ஒரு உழைப்பாளியாக, ஆற்றல் மிக்க மனிதராக, மக்களிடத்தில் செல்வாக்கு மிக்கவராக, நேரத்திற்கு உணவருந்தும் நிம்மதியான வாழ்க்கையையும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். மனைவி மூலமாக சிறு சிறு உடல் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அது எல்லாம் நீங்கி உங்களுக்கு குழந்தைகள், மனைவிகள், தாய் தந்தையர் மூலமாக, மூத்த சகோதரர் மூலமாக உங்களுக்கு அதி நன்மை ஏற்படும், ஏற்படுத்துவார் இந்த ராகு பகவான். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புத்திரர்களால் மனச்சோர்வும் மன சஞ்சலங்களும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்த வைத்து விடுவார். அது மாதிரி பூர்வீக சம்பந்தமான இடங்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும், அது உடனடியாக நீங்கிவிடும் என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு விஷயம். ஆகையினால் இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகிற ஒன்னரை வருடம் மிக அற்புதமான யோகத்தை உங்களுக்கு செய்ய போகிறார் என்கிற விஷயத்தை சிம்மராசி அன்பர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் அந்த ராகு கேது பெயர்ச்சி அன்று ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தங்கள் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்து பாலாபிஷேகம் செய்து ராகு பகவானினுடைய காயத்ரி மந்திரத்தை அனுதினமும் நீங்கள் உச்சரித்து கேது பகவானுடைய காயத்ரி மந்திரத்தையும் அனுதினமும் உச்சரித்து வந்தீர்களேயானால் இந்த கேது பகவான் ராகு பகவான் மிக அற்புதமான ஒரு நற்பலனை உங்களுக்கு செய்தே தீருவார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் ஆன்மீக சிந்தனையும் உங்கள் மனதினுள் புகுத்தி நன்மையான வழிகளில் உங்களை வழிநடத்தி சென்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வைக்கக்கூடிய ஒரு நிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோல் உங்கள் வீட்டில் உள்ள, அதாவது அவரவர்கள் வீட்டில் உள்ள பெண் தெய்வ வழிபாடு இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதை செய்வது, அந்த வீட்டில் வழிபாடு செய்வது என்பது மிக மிக அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏனால் ஐந்தில் கேது இருக்க பிறந்த ஜாதகர்கள் பெண் தெய்வ வழிபாட்டினை கொண்டிருப்பார்கள். அப்படி அந்த பெண் தெய்வ வழிபாடு அவர்களை காக்கும் தெய்வமாக, அவர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய மிக அற்புதமான தெய்வமாக அவர்கள் வாழ்வில் இருக்கும் என்பதுதான் இந்த கேது பகவான் செய்யக்கூடியது. ஆக உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் நிச்சயமாக கெடுபலனை தராமல் நற்பலனை செய்ய வேண்டுமே எனில் கேது பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி அந்த கேது பகவானுக்கு உரிய அதிதேவதையான விநாயகர் ஹனுமான் வழிபாடும் நீங்கள் அனுதினமும் செய்து வந்தீர்களே ஆனால் இந்த கேது பகவான் கெடுபலனிலிருந்து மீண்டு ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனை நிச்சயமாக பெறுவீர்கள் என்று சொல்லி நமது தேவகுரு ஜோதிட டாக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிட டாக்.